எல்லோரும் பறவைகள் மீதும் மிருகங்கள் மீதும் அதிகளவு ஆசை கொண்டவர்கள். வீடுகளிலே பறவைகள் வளர்ப்பார்கள், மிருகங்கள் வளர்ப்பார்கள். சில வீடுகளில் ஆடு, சில வீடுகளில் மாடு, சில வீடுகளில் மா இது முயல், புறா என்றெல்லாம் ஒவ்வொரு இதாக வளர்த்து கொண்டிருப்பார்கள். அதே ஒரு ஆசை. அதே போன்று அவ்வாறு வளர்க்கின்ற போது நான் வீதியாலேயே செல்லுகின்ற போது அதிகமாக பார்த்த ஒரு இடம்தான் இது. எருவில் பிரதான வீதியிலே அமைந்திருக்கின்றது. அழகான ஆடுகள் எல்லாம் வெளியில் இருக்கும், மாடுகள் எல்லாம் இருக்கும். ஆனால் அதுக்கு பக்கத்திலே கொல்லன்கம்மாலி என்று உங்களுக்கு பச்சை தமிழில் நாங்கள் சொன்னோம்னா கொல்லன்கம்மாலி என்று சொல்வது. அங்கே தான் கத்தி கோடாலி எல்லாம் அடிப்பார்கள். அந்த இதுக்கு நான் ஒரு கத்தி வாங்க வந்தபோது தான் இதை ஒரு தரம் உள்ளே புகுந்து பார்ப்போம் என்று பார்த்தபோது இங்கே பல பறவைகள் மிருகங்கள் வளர்க்கப்படுவதை அவதானிக்க முடிந்தது. ஆகவே அந்த வகையிலே தான் இந்த இதை நாங்கள் அதாவது அதீத ஆசை கொண்டவர்கள் பறவைகளும் மிருகங்களின் மீது மேற்கின்ற போது எனக்கும் நானும் அவ்வாறு அந்த வகையில் தான் நான் இந்த படம் இந்த வீடியோக்களை நான் எடுக்கின்றேன். நான் சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரியிலே விரிவுரையாளராக பகுதித் தலைவர்களாக கடமையாற்றிய காலங்களில் எனது மாணவர்கள் அதீத அதாவது மிருகங்கள் மீது அன்பு மிகவும் அன்பு கொண்டவர்கள். அதிலே எனக்கு ஞாபகம் இருக்கின்றது, இந்த மிருகங்கள் வளர்ப்பதிலே மிகவும் பேர் போனவர், ஆசை கொண்டவர் தான் ஜக்கீர் என்று சொல்லி. அவர் அதாவது அக்ரிகல்ச்சர் டிப்ளமோ முடிச்சு தற்போது சவுதி அரேபியாவிலே இருக்கின்றார். என்னோட அடிக்கடி தொடர்பு கொள்வார். அந்த வகையிலே அவர் அந்த போர்க்கோழி பற்றி கதைப்பார். போர்க்கோழி போர்க்கோழி வளர்ப்பது அதே மாதிரி இல்லை. இன்னும் ஒருவர் இருக்கிறார், அவர் பேர் வருவதில்லை, அவரும் வெளிநாட்டில் இருக்கிறார். எல்லாரும் போர்க்கோழி போர்க்கோழி என்று கதைப்பார்கள். அவ்வாறு வருகின்ற போது இந்த கூட்டுக்குள்ளே தற்போது தான் எனக்கு இந்த போர்க்கோழியினுடைய படம் எடுக்க கிடைத்தது. இதுதான் அந்த போர்க்கோழி. இந்த போர்க்கோழி சம்பந்தமாக இது ஒரு முயல் கூடு தான். தற்போது இதுக்குள் முயல் இல்லை என்றாலும் அழகான போர்க்கோழி இருக்கின்றது. அந்த வகையில் இந்த போர்க்கோழி பற்றி கொஞ்சம் கேட்டு பார்ப்பேன். எனக்கு உண்மையாகவே தெரிய நினைக்கிறேன். இவர் முட்டைகளை வைத்து கோழி குஞ்சு பொரிப்பதற்காக கோழியை அடை வைத்திருக்கின்றார். அந்த கோழியான தற்போது அடைப்படுக்கிறது என்று மேலே முட்டை இருக்கின்றது. அதுக்குள்ள அவர் தற்போது அடைப்படுக்கின்றார் என்று நினைக்கின்றேன். அவை அடைப்படுக்கின்ற காட்சி இது. அந்த
அதான் நான் உள்ள சொன்னேன். கிளியரா கேட்டுருவோம் வாங்க.
இது தாராவா பார்த்தா இது தாரா தாராக்கள். அதாவது அவர் அந்த தாராக்கு தீனியை வைத்தவுடன் அந்த தாராக்கள் வந்து தீனை உண்ணும் காட்சி இது. அதே போன்று இவர் இங்கே வந்து அதாவது மாடுகள் விற்பனை செய்யப்படுகின்றது, வளர்த்து விற்பார்கள். அதே போன்று ஆடுகள் வளர்த்து விற்பனை, தாரா வளர்த்து விற்பனை, வாத்து வளர்த்து விற்பனை, போர்க்கோழி வளர்த்து விற்பனை, அதாவது வளர்த்து விற்பது, அதோடு முட்டை விற்பது. முட்டைகள் தேவையான தாரா முட்டை, கோழி முட்டை, வாத்து முட்டை, எல்லா முட்டை எல்லாம் இருக்குது இங்கே வந்து. ஆகவே இவட இது வந்து இதை உற்பத்தி செய்து, அதாவது இதை உற்பத்தி செய்து விற்பனை செய்வது தான் அவருடைய நோக்கம். அவ்வாறு பார்க்கின்ற போது இங்கே தற்போது பார்ப்போம். தற்போது இதில் போர்க்கோழி என்ன
ம், போர்க்கோழி சேவல்.
ஆ
அது போர்க்கோழி சேவல்.
என்ன சாமான்
போர்க்கோழி சேவல்.
அண்ணா நிற்கிறது வந்து போர்க்கோழி சேவல். போர்க்கோழி சேவலும் அதே போன்று
அந்த அரிக்கிறதும் போர்க்கோழி போடு.
அது அது வந்து போர்க்கோழி போடு, இது போர்க்கோழி சேவல்.
மற்ற எல்லாம் நாட்டுக்கோழி.
அதோடு நிற்கிறது வந்து தாரா.
ஓ, தாரா.
தாரா போர்க்கோழி சேவல், போர்க்கோழி சேவல் இவர் வளர்த்திருக்கிறார், இதை விற்பனை செய்வார். அதே போன்று இந்த போர்க்கோழி முட்டைகளை எடுத்து அடை வைப்பது. இது எத்தனை நாள் இந்த போர்க்கோழி முட்டை குஞ்சு வரிக்கிறது?
இருபத்தொன்று.
சாதாரண கோழி இருபத்தொரு நாள், இது போர்க்கோழி
இருபத்தி ரெண்டு நாள், இருபத்தி மூணு நாள், இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கும்.
இருபத்தி ஒழிக்கும் என்ன? ரைட். போடு ஒன்று மேய்கின்றார். ஆகவே போர்க்கோழி பேடும், அதே போர்க்கோழி சாவலும், போர்க்கோழி சேவல் சேவலும் இங்கு தற்போது காணப்படுகின்றது. அதே போன்று கோழியில் சிலிப்பி குஞ்சும் ஒன்று காணப்படுகின்றது. மேல் ஃபாத்திமா கல்லூரி தேசிய பாடசாலையினுடைய மாணவி உயர்தரத்திலே மூன்று பாடங்களும் கலைப்பிரிவில் சித்தியடைந்திருக்கின்றார். நான் இங்கே மூன்று சி என்ன மூன்று பயிர்களை செய்துவிட்டு தற்போது இந்த மாடுகள், அதாவது ஆடுகள், கோழி, போர்க்கோழி, தாரா, முயல், அதே போன்று பெரிய ரக ஆடுகள் எல்லாம் வளர்த்து விற்பனை செய்வது தேவர் ஒரு தொழிலாக, சுயதொழிலாக மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையிலே இந்த மாடுகள் என்னத்துக்கு வச்சிருக்கிறீங்க? இந்த மாடு இந்த மாடு என்னத்துக்கு இருக்கு அப்படின்னு இந்த அந்த மாடு என்னத்துக்கு இருக்குது?
அது கேப்பு மாடு.
கேப்ப மாடு.
ஓ,
இந்த கேப்ப மாடு என்னத்துக்கு பயன்படுத்துகிறீங்க?
இது கேப்பு மாடு இல்லை, இது உழவு மாடு. அதான் கேப்பு மாடு.
இது வந்து உழவு மாடு. இந்த உழவு மாடுகளை நீங்கள் வந்து என்ன செய்கிற வளர்த்து குட்டியிலே இருந்து வளர்க்கீங்களா இல்லை?
ஓ ஓ, உழவுறதுக்கும் விடுறதான்.
ஆ,
யாரும் விலையா கேட்டாலும் அப்படியே விற்கிறதா.
நான் கேட்குறேன் என்னென்னு சொன்னால், இது குட்டியில இருந்து வளர்த்த மாடா அல்லது இடையில?
இல்லை இல்லை, இடையில இருந்து.
ஆ ஆ இடையில வாங்கி இதை வளர்த்து உழவுறதுக்கும் வாடகைக்கு கொடுக்குறீங்க, அல்லது யாருக்கும் கேட்டாலும் விற்பனையை கொடுக்குறீங்க என்ன?
ஓ, உழவுறதுக்கு. ஓ, கொடுக்குறோம். ஓ,
ரைட். இதை வந்து கேப்ப மாடு, அதாவது வாங்கி இதை விலகி, அதாவது உழவுறதுக்கும் வாடகைக்கு கொடுக்காவு, அதே போன்று விற்பனையும், அதாவது விற்பனையும் செய்து கொண்டிருக்கின்றார் இவர்.
உழவு. ஓ ஓ ம்.
ஆகவே.
இது நான் இருக்கிற வந்து கேப்ப மாடு. கேப்ப மாடு இது என்ன இனம்?
பாலகம் ஃப்ரெஷியன்
இது ஆ பிரீசியன் இனம் என்று சொல்கிறாங்க. இந்த பிரீசியன் இன கேப்பை மாடுகள், அதாவது பிரீசியன் இன கேப்பை மாடுகள், அதாவது கொழும்புக்கு மிருக காட்சி சாலைக்கு சென்று நாங்கள் பார்ப்பது போல இங்கு வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு வேறு இதை மாற்றலாம். தற்போது இன்னும் செய்து இதை இன்னும் அழகாக விஸ்தரிக்கலாம். இது வந்து அங்கே ஆட்டுக்கொட்டில் அடியிலே இந்த போர்க்கோழி கூட நிற்கின்றது, தாரா அமைகின்றது, அழகாக தண்ணி குடிக்கிறார்கள். இவ்வாறு அழகிய காட்சிகள் பதிவாகின்றது. ஆகவே ஆகவே இந்த பிள்ளை வந்து தற்போதைக்கு காமல் ஃபாத்திமா கல்லூரி தேசிய பாடசாலையில் கல்வி கற்று கல்வி அதாவது கலைப்படத்திலே கலைப்பகுதியிலே மூன்று பாடம் சிசித்தி எடுத்துவிட்டு தற்போது அவர் திருமணமாகி அவருடைய கணவர் ஓந்தாக்கி மடத்தைச் சேர்ந்தவர், கழுதாவில் சாரி அவருடைய கழுத க கணவர் வந்து கழுதாவளையைச் சேர்ந்தவர்.
கழுதாவளி.
அவருடைய கணவர் வந்து கழுதாவளையைச் சேர்ந்தவர். இவருக்கு ஒரு குழந்தையும் இருக்கின்றது. அந்த வகையிலே பார்ப்போம். தற்போது நாம் போகிற இடம் இது வந்து கேப்ப மாடு. இந்த கேப்ப மாடு மிகவும் இது இந்த கேப்ப மாடு விற்க வச்சுருக்கீங்களா?
இல்லை, பாலுக்கு.
ஆ, பால் கறக்கிறதுக்கு வச்சிருக்கிறீங்க இந்த கேப்ப மாடு. நான் எத்தனை போத்தல் பால் கறக்குமென்று கேட்கல.
ம் ம்
இரண்டாவது நீங்கள் விரும்ப மாட்டீங்க நீங்கள் என்ன சொல்லுவீங்களா?
இல்லை இல்லை.
சொல்ல மாட்டீங்க. என்னென்னு சொன்னால் கண்படும் என்று நம்ம சொல்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்கிறபடியாக நான் கேள்விப்பட்டேன்.
ஓ
நீங்கள் ஆக்களை இங்கே பார்க்கவும் விடுற இல்லைன்னு சொல்லி, அதில் மாட்டை பார்க்க விடுற இல்லைன்னு நான் வெளியில் உள்ளுக்கு வரக்குள்ளே சொன்னேன்.
ஓ
உங்களோட அம்மா சொன்னேன், அவள் வந்து உங்களை பார்க்க விட மாட்டாள், நாங்கள் பார்க்க விடுறதில்ல அப்படி பார்த்து பார்த்து கண்பட்டு சில உயிரினங்கள் செத்திருக்கின்ற விஷயத்தை உங்களோட அம்மா சொன்னாவோ.
ஓ ஓ ஓ ஓ
அது அதாவது அந்த காலத்தில் பண்டை காலங்கள்லேருந்து நாங்கள் பயன்படுத்துகின்றது. நான் அதை பற்றி விமர்சனங்களோ அதை பற்றி விமர்சிக்கவோ அது பொய்யா உண்மையான்றது நான் சொல்லலை.
ஓ
ஆகவே அதன் அடிப்படையில் நான் எத்தனை போத்தல் பால் கேட்கும் கறக்கும் என்று நான் கேட்கவில்லை. இவர் வந்து கேட்ப மாடு, இவர் வந்து பிரிசியன் இனம் என்ன.
ஓ
அப்போ இதற்கு நோய்கள் வந்துக்கின்றா என்ன செய்கிறீங்க? இதுக்கு இன்ஜெக்ஷன் அதாவது எல்லாம் போடுறீங்களா?
ஓ ஓ ஓ ஓ
ஆ, எல்லாம் தடுப்பு மருந்துகள் எல்லாம் கொடுக்குறீங்க, தடுப்பூசி எல்லாம் போடுறீங்க என்ன? இதில் குட்டி இல்லையா?
குட்டி.
எங்கால் உள்ளுக்கா?
ஓ
அப்போ ஆட்டுடன் தான் குட்டி நிற்காது என்ன?
ஓ
ரைட். இப்படியே பார்க்கக்கூட இங்கே பார்த்தா அழகான ஒரு முறையில் நல்ல முறையில் ஒரு ஆட்டுக்கொட்டியில் ஒன்று அமைச்சிருக்குது. இந்த ஆட்டுக்கொட்டியில் பார்த்தோம்னு சொன்னால் ஆட்டுக்கொட்டியில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஆட்டுக்கொட்டிலே ஆட்டுக்கொட்டிலே போய் ஏறி அதை திறந்து அந்த ஆட்டுக்கொட்டிலே திறந்து அந்த ஆட்டுக்கொட்டிலுக்குள்ளேயே போக வேண்டி போவோம். அவர் மற்றக்களை விடாட்டியும் கூட நான் அதுக்கு அவர்கிட்ட கேட்டு அனுமதி கேட்டு என்னை விட்டுருக்காவோ. அப்போ நேக்கா உன்னைக்கு ரெண்ட கண் படாதுன்னு சொல்லி சொல்கிறாவோ. என்னென்னு சொன்னால் நீங்கள் பல இடங்களுக்கு போயிருப்பீங்க, படம் எடுத்திருப்பீங்க, அவை உங்களோட கண் படாதுன்னு சொல்கிறாவோ. ஆகவே இதில் வந்து என்னென்ன ஆடுகள்?
இது அல்ஃபைன் அல்ஃபைன் அல்ஃபைன்.
ஆ, என்ன சாமான்? அல்ஃபைன். எது?
இந்த இருக்குது.
அவர் பெரிய ஆள், பெரிய கொம்பிருக்கிறவர் பேர் வந்து இது வந்து இனம் வந்து அல்பைன், அல்பைன் என்கின்ற ஆடு.
ஓ அல்ஃபைன்.
இவர் வந்து அல்பைன் இனம். மற்றது
அதில் அதில் என்னன்னு இது அது குட்டி போடுது.
ஆ அல்பைன் மற்ற இணையன் பக்கத்தில் நிற்கிறார்.
இதுக்குடா அது போட்டேன்.
அல்பைனுடைய மற்ற இணையன் வந்து பக்கத்தில் நிற்கிறார். அவருடைய குட்டி தான் அண்ணா நிற்கிறவர். என்ன ஆ அண்ணா ஒன்று நிற்கி
ஓ இந்த அன்னைக்கு இந்த அன்னைக்கு அது இல்லை, அது டோக்கன் பை
அது என்ன?
டோக்கன் பை
அது வந்து டோக்கன் ஒயிட். அந்த ரெண்டு அல்பைன் இனத்துக்கு ரெண்டுக்கும் பக்கத்தில் என்ன நிற்கிறாள் வந்து டோக் token token white token white என்கின்ற இனம்.
token by
இந்த டோக்கன் ஒயிட் என்கின்ற இனம் இது இது ஆறுல குட்டி? அது
அது அவட குட்டி தான்.
ஆறு
இவட அல்ஃபைன்ற குட்டி.
அல்பைன் குட்டி. அல்பைன் ரெண்டு குட்டி ஓட்டுதா?
ஓ ஓ
ஆ ஆ அல்பைன் வந்து ரெண்டு குட்டி ஓட்டிருக்கார். அதில் பார்த்தோம்டா அண்ணா வர்றார் அவர் அடுத்த ஆள் அல்பைனுடைய குட்டி.
ஓ இது ரெண்டும் இது குட்டி தான்.
அண்ணா இருக்கிறான். அவங்க போட்ட குட்டி அல்பைன் போட்ட குட்டிகள் தான் இது. இதே என்ன ஆடு என்ன நினைக்கிறது?
அது ஜமுனா பாரி
ஆ ஜமுனா பாரி ஆடு. ஜம் இதெல்லாம் ஆடெல்லாம் எடுத்து வளர்த்து குட்டியில் வளர்த்து திரும்ப விற்கிற நீங்கள்.
பிக்கு. ஓ
இது வந்து ஜமுனா பாரி. அது பெரிய ஆள்ற பேர் வந்து ஜமுனா பாரி. அந்த இதை கொஞ்சம் செவியை கொஞ்சம் தூக்கி காட்டுங்களேன். ஜமுனா பாரி அவரோட கொஞ்சம் ஒரு சாதியத்தான் இருக்குது. ஜமுனா பாரியை குத்துமா?
இல்லை
ஆ ஜமுனா பாரியை பிடிக்கிறீக்காவு பிடிங்க, நல்லா பிடிங்க. ஜமுனா பாரி, ஜமுனா பாரி வெறும் ஜமுனா பாரி. இது வந்து வளர்த்து இதை பா பால் இறக்குற இல்லையா?
இல்லை,
இல்லை இந்த வந்து அல்பைன் என்கிட்ட வந்து இந்த ஷர்ட்டை பிடிக்காரு வந்து அல்பைன் பேர் வச்சிருக்கிறீங்களா?
இவங்க தான் இல்லை,
பேர் வைக்கல. என்ன சொல்ல வரீங்க?
இவங்க தான் பால் கறக்குற ஆடு. அல்ஃபைன் ஆடுகள் தான் பால் கறக்குது கூட.
அல்பைன் அதிகமான பால் நிலைக்கு வந்து அல்பைன் நாட்டிலிருந்து கறக்க முடியும்.
ஓ
என்ன அதாவது அல்பைன் நாட்டில் அல்பைன் ஆட்டில் இருந்தால் பால் கறப்போம். என்ன ரைட்.
ஓ
அல்பைன் இதுலேருந்து பால் கறக்கலாம். என்ன பாலை கறந்து நீங்கள் விற்கிறீங்களா?
ஓ ஓ
ஆ ஆ நான் நினைக்கிறேன் உயர்ந்த புரதச்சத்துடைய இது இந்த பால். இப்போ அதை நீங்கள் விற்கிறேன்னு அதோட என்ன இருக்கிறாள் என்ன அல்பைன்.
ஓ ஓ
இவர் வந்து ஜமுனா பாரி. என்ன அண்ணா இருக்கிறாள் மூளைக்குள்ளே நிற்கிறாள் ஜமுனா பாரி.
ஜமுனா பாரி. அது ஜமுனா பாரி. அது ஜமுனா பாரி. அது வேற என்ன ஒயிட் ஓட்டன்னு சொல்றோம்.
ஆனால் பார்த்தா இந்த ஆடுகளோட மாட்டுக்குட்டியை விட்டுருக்கீங்க. நான் நினைக்கிறேன் அந்த கேப்ப மாட்டுக்குட்டியும் பேரோட நிற்கிறேன் பார்த்தீங்களா?
ஓ
அப்போ ஆடு மாட்டுக்குட்டிக்கு அது குத்தாதா?
இல்ல இல்ல குத்தாது குத்தாது.
ஆ
வேற என்னன்னா இது இதான் டோ இது ஒயிட் ஓட்.
ஆ ஜமுனா பாரி என்ன நிற்கிற ஜமுனா பாரின்ற
இதுதான் ஜமுனா பாரி, ஒரிஜினல் ஜமுனா பாரி. இது இந்த இருக்கிறது இதுதான் ஜமுனா பாரி.
இது தொட்டு காட்டுங்க. ஒரிஜினல் எது இது?
ஜமுனா பாரி.
இது வந்து ஒரிஜினல் ஜமுனா பாரி.
ஓ ஜமுனா பாரி இது பாகிஸ்தான் ஜமுனா பாரி என்றா உலகத்துக்கு தான் சவி வரும்.
ஆ ஆ
இது சவி கூடுன ஆடு. இதெல்லாம் பத்தொன்பது இருபது இன்ச்சு இருக்கணும். அதுதான் ஒரு ஒழுங்கான ஆடு.
அதாவது பத்தொன்பது இருபத்தஞ்சி இருந்த செவி இருந்தால் தான் அது ஒழுங்கான டிமாண்டான ஜமுனா பாரியாக இருக்கும்.
அது டிமாண்டா டிமாண்டான ஆடு. ஓ
பத்தொன்பது தொடக்கம் இருபது அங்குலம் செவி இருக்கணும்.
சவி. ஓ
செவி இருந்தால் தான் இது ஒழுங்கான ஜமுனா பாரி.
ஓ அப்பதான் நல்ல ரேட்டையும் கொடுக்கலாம்.
இந்த இதில் எது இதை இதை பற்றி சொல்லுங்களேன். இது ஆ எது வைட்டோன் அண்ணா அண்ணா என்ன என்ன நிற்கிறார் அவர் தொட்டு காட்டுங்க.
இது டோக் இது ஒயிட் ஓட். இந்த அடிக்கிற இந்த அடிக்கிறது பொட்டை ஒயிட் ஓட்.
அவர் அவ
இதுவும் ஒயிட் ஓட். இது ஒயிட் ஓட் கிடா. இது ஒயிட் ஓட் பொட்டை.
எது
இது ஒயிட் ஓட் பொட்டை. இது ஒயிட் ஓட் கிடா.
ஒயிட் White
White out Jamuna பாரியில் white out white out.
white White one white ஒன்ல அது வந்து கிடா.
ஓ
இவர் வந்து
இவர் கிடா, இவர் பொட்டை,
ஆ இவர் வந்து ஒயிட் ஒன் கிடா, அவர் ஒயிட் ஒன் பட்டு.
அவர் பொட்டை. ஓ
ஏன் இதுக்குள்ளே மாட்டுக்குட்டியை கொண்டு விட்டுருக்கீங்க?
அவர் என்னண்டா கட்டுறதுக்கு இப்போ இது வேலை செய்யறதால கொஞ்சம் இதில் கொண்டு விட்டுருக்கேன்.
குத்தாதா?
இல்லை இல்லை
ஆ குத்தாது. மற்றது இந்த ஆடு வந்து இப்போ எத்தனை மாதத்துக்கு ஒரு தரம் குட்டி விடும்?
ஆறு மாதத்துக்கு தான்.
ஆறு மாதத்துக்கு ஒரு தரம் ஆடு குட்டி விடும். என்ன ஆறு மாதத்துக்கு ஒரு தரம் குட்டி விடக்கூடியதாக இருக்கும். என்ன இப்போ நீங்கள் இதை வந்து சொல்லுவாங்க ஆர்டிஃபிஷியல் ஏ என்று சொல்கிறது, ஆர்டிஃபிஷியல் இன்சிமினேஷன் என்று சொல்லுவாங்க. செயற்கை முறை சிலைப்படுத்தலுக்கு மாட்டுக்கு செய்கிறீங்களா? இல்லை மா ஆ மாட்டுக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்சிமினேஷன் செய்கிறீங்க, செயற்கை முறை சிலைப்படுத்தல் செய்கிறீங்க.
ஓ மாட்டுக்கு செய்வோம்.
ஆட்டுக்கு செய்கிறீங்களா?
இல்லை இல்லை
ஆட்டுக்கு செய்கிற இல்லை. யாரும் இந்த ஆட்டை உங்கள்கிட்ட அவங்ககிட்ட ஆடு இருக்குது, அந்த ஆட்டோட கொண்டு விடுறதுக்கு, அதாவது சினைப்படுத்தலுக்கு விடுறதுக்கு கேட்டால் கொடுப்பீங்களா?
இப்போ இந்த பிரீட் ஆடுகளை கொடுப்போம். இப்போ வேற எங்கட பிரீட் இந்த பிரீட்டான ஆடுகளை கொடுப்போம்.
எது? அதாவது இதே இனம் அங்கே இருக்கணும், சாதாரணமாக இதுக்குள்ளே கொடுக்க மாட்டீங்க,
ஓ சாதாரணமான இருக்கிறாக்களுக்கு கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டீங்க. அதாவது இதே இனம் உள்ள ஆடுகள் இருக்கும்போது அவற்றை வந்து சினைப்படுத்தலுக்கு வந்து கரு அதை நீங்கள் கொடுப்பீங்க.
ஓ ஓ அதுவும் எங்கள்கிட்ட அவங்க ஆடு வாங்கினதா இருக்கணும்.
ஆனால் வேறு ஆ உங்கள்கிட்ட ஆடு வாங்கி குட்டியை வாங்கி வளர்க்குற ஆட்களுக்கு நீங்கள் சினைப்படுத்துறதுக்கு எத்தனை நாளைக்கு விடுவீங்க அங்கே?
ஓ நாங்கள் பிரீட்டு அவங்க இங்கே கொண்டு போட்டுட்டு போகலாம், இல்லை அவங்க எடுத்துட்டு போய் ஒரு அஞ்சு பத்து நாளைக்குள்ள கொண்டு வந்து தந்தா அதுக்கு ஒன்றும் இல்லை.
எவ்வளவு வாங்குற நீங்கள் அதுக்கு? சும்மா ஆ உங்கள்கிட்ட ஆடு வாங்குற ஆட்களுக்கு இலவசமாக நீங்கள் இந்த ப்ரீடிங் செய்கிறது என்ன, அதாவது செயற்கை முறை சினைப்படுத்தல், இந்த இயற்கை இயற்கை முறையான சினைப்படுத்தலுக்கு நீங்கள் அந்த ஆடுகளை கொடுக்குறீங்க.
எங்க எங்கள்கிட்ட ஆடு வாங்குறாங்களுக்கு ஒரு பிரீட் ஓ
அவங்க இங்கே கொண்டு முடியும் இல்லாமல் அங்கேயும் கொண்டு சினைப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
சில
அப்போ உங்கள்கிட்ட என்னென்ன ஆடு இருக்கு இப்போ?
அல்ஃபைன் இருக்கு, alpine token white, Jamunapari white, Jamunapari white
ஆ ஓ alpine, token white, Jamuna ah ah Jamunapari white on, அதான் நான் டோக்கன் ஒயிட் என்று இல்லை வேறு Jamunapari white on token white வேறு என்ன இருக்குது?
டோக்கன் ஒயிட்ன்றது வேறு, அல்ஃபைன்.
அல்ஃபைன் போன்ற ஆடுகளை வளர்க்குறீங்க. அதே போல் இந்த ஆடு இந்த மாடு வந்து ஃப்ரீசியன் என்ன வெறுப்பு வந்து மாடு வந்து ஃப்ரீசியன் என்ன உங்களோட மிகவும் பழக்கமாக இருப்பார் நினைக்கிறேன்.
இது ஃப்ரிசியன். ஓ
ஆ என்ன உங்களோட மிகவும் பழக்கமாக இருப்பார்.
ம்
எனக்கு உங்கள் குத்துறாங்களோ தெரியாது.
இல்லை அவர் குத்த
ஆ இவர் எனக்கிட்ட பாரு வாங்க, நல்லா போலாம் இருக்கிறீங்க, மொத்த காட்டுங்க. என்ன தெரியுமோ தெரியாது, எனக்கிட்ட பாருங்க. ம் பாருங்கள், கார்மேல் பாத்திமா கல்லூரி தேசிய பாடசாலையில் கல்வியாற்றி, கலைப்பகுதியில் கல்வியாற்றி மூன்று வாரம் ஏழு பாஸ் பண்ணி மூன்று சீகளை வச்சுக்கொண்டு இவருடைய ஒரு பக்கத்தில் பொழுதுபோக்கு, அடுத்த பக்கத்தில் வருமானம் ஈற்ற தொழிலாக இதை செய்கிறார். இந்த ஆட்டுக்கொடியில் அடிச்சிக்காவும் சுயமாக எல்லாத்தையும் அடிச்சிருக்கிறாங்க.
அதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து அவங்க இப்போ சொல்கிறவ வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபா செலவாயிருக்குன்னு சொல்கிறாவு. ஆகவே இங்கே வந்து பல ஆடுகளை அவ வளர்க்குறாவு, அதுக்குள்ளே மாடுகளும் வளர்க்காவு. ம சொல்லுவோம் இந்த மாட்டு தொழுவத்துக்குள்ளே வைக்கல் போடுறதுக்குரியது தான் இது. இப்போ என்ன செய்யறாங்கன்னா கொஞ்சம் டெவலப் பண்ணுறாவு. அதை டெவலப் பண்ணுறதுக்காக வேறு வேறு இடத்துல இருந்தவ வீடு வாடகைக்கு தான் இருக்கிறாவோ, சொந்த இது இல்லை, வாடகைக்கு தான் இருக்கிறா.
ஓ, இதுவும் வாடகை.
இதுக்கு ஐயாயிரம் ரூபா வாடகை கொடுத்து தான் இப்போ தற்போதைக்கு வந்திருக்கிறாவோ. இதுக்கு வந்ததில் மிக பிரதான நோக்கம் என்னென்னு சொன்னால், இதுக்கு ஐயாயிரம் ரூபா வாடகை கொடுத்து வந்திருக்காரு. பிரதான நோக்கம் என்னென்னு சொன்னால், இந்த மிருகங்களை வளர்த்து இந்த மிருகங்களை பராமரிக்கணும் ஒழுங்கான முறையில். வைக்கலும் எடுக்கிறா, வைக்கல இப்போ எடுக்கிற நீங்கள்?
வைக்கல் வெள்ளம் வெட்டுனா
ஓ, மாட்டுக்கு என்னென்ன கொடுக்குற நீங்கள்?
வைக்கல் மற்ற தவிடு, பொல்சல் தவிடு, உமி தவிடு, மோர்லக் பருப்பு கோது.
ம் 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 அதாவது வைக்கல் கொடுக்குறீங்க, வேறு
மோர்லக் பருப்பு பருப்பு கோது,
மோர்லெக் பருப்பு கோது,
பொல்சர் தவிடு, பொல்சர் தவிடு,
அது என்ன சாமான்? பொலிசல் தவிடண்டா?
அந்த அரிசி குத்தி வரும் அது, மற்ற உமி தவிடு.
ஓ ஓ அந்த தவிடு, உமித்தவிடு எல்லாம் எடுத்து கொண்டு வச்சு கொடுக்குறீங்க. எங்களை எங்கே எடுக்கிறீங்க?
இதெல்லாம் நாங்கள் கடையில் தான்.
கடையில் எடுக்கிற இந்த தவிடுகளை தான் நீங்கள் கொடுக்குறீங்க.
ஓ ஓ
என்ன கொடுக்குறீங்க? அதாவது மாடுகளுக்கு ஒழுங்காக முறையில் பராமரிக்கிறீங்க. இந்த மாடுகளுக்கு வைக்கல் போடுறதெல்லாம் யாரு?
நான்
நீங்கள் வைக்கல் போடுற. அப்போ ஃபுல்லாக பராமரிப்பே நீங்கள் செய்கிறீங்க.
ஓ நானுமே வரும்.
நீங்களும் உங்களோட கணவரும் செய்கிறீங்க பராமரிப்பு. என்ன நீங்கள் அதிகமாக கூட உங்களோட கணவர் வந்து வேறு எதுவும் வேலை செய்கிறவரா?
இல்லை, இதுதான்.
இதுதான் ஃபுல்லாக இதுதான் தொழில். என்ன ரைட். வேறு தொழில் வந்து இப்போ சுயதொழிலை வேறு செய்கிறார். இந்த சுயதொழிலுக்கு கணக்கு ஊக்குவிப்பு செய்யலாம். அந்த உண்மையாக பார்க்க போனால் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களம் இவங்களுக்கு கூடிய அளவு உதவிகளை கொடுக்கலாம். இந்த அதாவது அதுக்குரிய குஞ்சுகளை கொடுக்கலாம், ஆட்டுக்குட்டிகளை கொடுக்கலாம். அரசார் பெற்று அரசு அரசார் பெற்ற நிறுவனங்கள் கூட கொடுக்கலாம். காரணம் என்னென்னா, இவ வந்து இப்போ மிகவும் உயர்தரத்தில் சித்தி அடைந்தவ, மிகவும் நல்ல முறையில் இதை செய்கிறபடியாக இந்த கண்ணுக்கு நான் தெரியுது ஒரு பெரிய தோட்டம் உண்டு, கத்தரி தோட்டம் ஒன்று என்ன உள்ள.
ஓ
இந்த கத்தரி தோட்டத்தை பார்க்கணும். ஆமாம், கத்தரி தோட்டம் செய்கிறாவு, கத்தரி தோட்டம் செய்கிறாவு. சும்மா எத்தனை கத்தரிக்காய் கண்டுகள் நாட்டிருக்கீங்க?
நாங்கள் கிலோ அறநூறு கொஞ்சம்.
அறுநூறு கத்தரிக்காய் கண்டுகள் நாட்டிருக்கீங்க. இப்போ ஃபஸ்ட் முதலாவது காயா?
ஓ ஆ இல்லை,
இன்னும் ஆயில் ஆயில். இப்போ ஒரு கிலோ கத்திரிக்காய் எவ்வளோ போகுதான்?
ஒரு கிலோ நூற்றி எழுபது ரூபா.
ஆ போகுது. என்ன அப்போ கத்திரிக்காண்டுகளையும் வளர்த்துருக்கீங்க. இப்போ இது வந்து மாடு அவுட்டிக்கண்டா இந்த இதுகளை பிடிச்சி சாப்பிடாதா?
அதுக்கு இதுக்கு வேலி கோசா போட போகிறேன்.
ஆ இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க வந்த உடனே இதுக்கு வேலி போட போகிறீங்க, போட்டு பயிரையும் உற்பத்தி செய்ய கூட்ட போகிறீங்க.
ஓ
அதுக்கு ஒரு காரணம், நல்ல விஷயம் அது என்னென்னு சொன்னால், உங்கள்கிட்ட பொதுவான அளவு ஃபர்டிலைசர் உரங்கள் இருக்குது, ஆட்டுச்சாணம் இருக்குது, மற்றது மாடுகள் எரி இருக்குது, என்ன எல்லாம் இருக்கிறபடியினால உங்களுக்கு அதை பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
ஓ இருக்கு. ஆ ஓ எல்லாமே.
ஆகவே நல்ல முயற்சி. ஆகவே இங்கே பார்த்தோம்னு சொன்னால் கத்திரிக்காயும் காய்ச்சி தொங்குது.
இந்த கத்தரி வந்து ஹைப்ரைட் கண்டுன்னு சொல்லி ஹைப்ரைட் கத்தரிக்காய். ஓ ஹைப்ரைட் கத்திரிக்காய் இன்னும் ஆயில் இப்போ முதல் இது அறுநூறு கத்தரி மரங்கள் நாட்டியிருக்காவு. அதே நேரத்தில் மிருகங்கள் வளர்க்குறாவு, பறவைகள் வளர்க்குறாவு. இவருக்கு இந்த மெட்டாக்கள் உதவி செய்தால் ஒரு புறம் சுயதொழிலை ஊக்குவிக்கலாம், மறுபுறம் அவரோட வருமானம் அதிகரிக்கக்கூடியதாக காணப்படும். அந்த வகையிலே இதில் இந்த கத்தரி வளர்க்குறது நீங்கள் கத்தரி கண்டுங்கிறது நீங்கள் உள்ள
கத்திரிக்காய் நாங்களே.
ஆ கத்தரி கண்டு நீங்களே விதை போட்டு நீங்களே உற்பத்தி செய்து ஹைப்ரைட் என்கின்ற இந்த இனத்தை நீங்கள் இதுக்குள்ளே இந்த நிலத்தெல்லாம் படி பண்படுத்தி நாட்டிருக்கீங்க.
உருவா. ஓ
இப்போ இதில் வந்து பாக்டீரியா வாடல், ஃபங்கஸ் வாடல் என்று ரெண்டு வாடல் வாரதாக நான் அறிஞ்சிருக்கேன். முதல்ல இந்த கழுதாவளியில் நான் அதிகமாக தோட்டங்களுக்குள்ள போக்குல இந்த பயிர் அப்படியே படபடன்னு வாடி வாடி கிடக்கும். அப்படியே எதுவும் பெறலையா?
இல்லை, அந்த நோய் வரல.
இன்னும் பெறல.
ஓ
அப்படி வந்து அதுக்கு உரிய இப்போ என்ன செய்யணுமெல்லாம் தெரியுமா?
ஓ அது இவருக்கு தான் தெரியும்.
என்ன செய்யணும் அதுக்கு? அவருக்கு தெரியும் என்ன? Right right. அப்போ அவர் வந்து விவசாயத்தில் எக்ஸ்பர்ட், நீங்கள் வந்து மிருகங்களிலேயும் பறவையிலையும் எக்ஸ்பர்ட், அப்படியா?
ரெண்டு பேருமே ரெண்டுலேயும் எக்ஸ்பெக்ட் தான்.
ரெண்டு பேரும் ரெண்டுலேயும் எக்ஸ்பர்ட். என்ன அதெல்லாம் நீ இவ்வளோ கொலா வச்சுக்கிறீங்க? ரைட். முருங்கைக்காய் மரமும் தொங்குது. என்ன முருங்கைக்காய் காய்க்க இல்லையா?
இல்லை இல்லை காய்க்க.
ஆ இப்போ நல்ல விலை இல்லை முருங்கைக்காய்?
ஓ
ஆ இப்போ பார்த்தோம்னா தெரியுது வந்து ஆ மாட்டுக்கொட்டில் அங்கால ஆட்டு தொழுவோம் என்ன ஆட்டுக்கொட்டில்.
ம்
அதே போன்று அங்கால முயல் வளர்க்குறது, தாரா வளர்க்குறது, கோழி வளர்க்குறது. பொதுவாக பார்க்க போகின்ற பார்க்கக்குள்ள இப்போ எங்களுடைய மாணவர்கள் அன்று விவசாய டிப்ளமோ மாணவர்கள் பலர் இருக்கிறார்கள். அதில் எனக்கு ஜாக்கின் மட்டும்தான் ஞாபகப்படுது. போர்க்கோழி தேடி திரிவான்கள் வந்து போர்க்கோழி, முயல், அடுத்தது மைனா, அடுத்தது வந்து கிளி, தாரா, ஆடு என்று வளர்ந்து கொண்டிருப்பாங்க.
ம்
அப்படி பார்க்கக்குள்ள என்ன பார்க்கக்குள்ளான் எல்லாம் இருக்கு. ஆனால் ஜமுனா பாரி பாரி என்று சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்க்கக்குள்ள எனக்கு வந்து ஜமுனா பாரி இனம் மற்ற என்ன சொன்னீங்க? ஜமுனா பாரி
ம் white out,
white on, அடுத்தது
alpine, token white, Saanen,
alpine, token white, Saanen.
இருக்குத்தாடு இருக்குத்தாடு
ஆ ஐயோ, அதுக்கு என்ன உணவு கொடுக்குறீங்க ஆடுகளுக்கு?
எல்லாத்துக்கும் மேஸ் தான்.
மேட்ச் கொடுக்குறீங்க என்ன? மேட்ச் வாங்கி கொடுக்குற கொடுத்து இப்போ ஒவ்வொரு நாளும் பிட் பண்ணி அதை கொடு வருதா?
ஓ ஓ ஓ
இப்போ இதெல்லாம் கொடுக்கலையா என்ன?
இல்லை, இந்த ரெண்டு டைம் கொடுக்குறேன். மார்னிங் ஒரு ஏழு மணிக்கு
இல்லை இல்லை, இப்போ நான் கேட்குறேன், இந்த ஆடுகளை விற்கலையா?
விற்றுட்டோம்.
வித்துட்டீங்க.
ஓ
ஆ ஆ ஆ இப்போ குட்டி இல்லை என்ன?
குட்டி இல்லை.
குட்டி வந்தோன்னா விற்கிற.
ஓ மற்ற இறைச்சி கிடாவும் கொடுக்குறேன்.
ம் ம் இறைச்சிக்குள்ளே இப்போ ஆமாம், இறைச்சிக்கு இல்லையா அதுக்குள்ளே?
இல்லை.
ஆ அவங்க வந்து மாடு இறைச்சிக்காக மாடு, இறைச்சிக்காக ஆடு, இறைச்சிக்காக கோழி, முட்டை எல்லாம் கொடுக்குறா.
ஓ
ஆனால் வந்து சித்திரை வருஷத்துக்கு என்ன சொன்னீங்க? சித்திரை
சித்திரை வருஷத்தால சீசனில் எல்லாம் முடிஞ்சு.
சித்திரை வருஷ சீசனில் எல்லாம் முடிஞ்சு. கணக்கு விற்றுனீங்களா?
ஓ ஓ
எத்தனை விற்றீங்க?
கிடா மட்டும் இருபத்தி நாலு கிடா வித்தனாங்க.
ஆ இருபத்தி நாலு கிடா ஆட்டுக்கிடா வந்து சித்திரை வருஷத்துக்கு விற்றுருக்கேன். எத்தனை கோழி விற்றீங்க?
கோழி நாட்டு சேவல் குறையத்தான் இருக்கு எங்கள்கிட்ட. நாட்டு சேவல் இப்போதைக்கு இல்லை.
ஒரு அஞ்சு சேவல் தான் விற்றுனாங்க.
நாட்டு சேவல் ஒரு அஞ்சு விற்று நீங்கள். வேறு என்ன விற்று நீங்கள்?
இறைச்சி மாடு நாங்கள் டெய்லி கொடுக்குறது.
இறைச்சி மாடு டெய்லி கொடுக்குறது.
ஓ ஓ
எங்கேருந்து வாங்கி கொண்டு கொடுக்குற நீங்களா? ஆ, அவர் அதை வாங்கி கொண்டு இங்கே கொடுக்குறதா?
ஓ
ஆ, அதால் என்ன கணக்கு விற்று நீங்களா?
ஓ அது
நோவு பெருநாள் விற்றுருப்பீங்களே?
ஓ அது நோம்பு பெருநாள் துண்டுக்குள்ளே ஒரு நாற்பது ஐம்பது மாடு விற்றுனாங்க.
ஆ, நாற்பது ஐம்பது மாடுகள் விற்றுருக்கிறீங்க இறைச்சி நோவு பெருநாளுக்குள்ளே.
ஓ
அதே மாதிரி சித்திரை புத்தாண்டில் வந்து ஆடு இருபத்தி இருபத்தி நாலு ஆடு விற்றுருக்கிறீங்க.
நாலு.
ஆக பெரிய மட்டத்தில் இந்த பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே இவருடைய சுயதொழில் பாராட்டத்தக்கது. ஆகவே இதை பார்க்கின்ற போது நான் திடீரென புகுந்த நான் உங்களை பார்க்க விட மாட்டேன் என்று சொன்னாலும் இருந்தாலும் விட்டு விட்டார். அங்கே ஆட்டு கொட்டிலுக்குள்ளே கொண்டு என்னை காட்டினார். அவருக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கிறது என்ற கண்படாது என்று, நான் பல இடங்களில் சென்று வீடியோ எடுத்தபடியாக கண்படாது என்று அவர் சொல்கிறாங்க. அந்த வகையிலே எருவில் பிரதான வீதியிலே அமைந்திருக்கின்ற இந்த இடத்திலே அனைத்தும் வளர்க்கப்படுகின்றது.
ஓ
மிருகங்களும் பறவைகளும் வளர்க்கப்படுகின்றது. இறுதியாக என்ன சொல்லி விரும்புகிறீங்க? உங்களுடைய உங்களுக்கு என்ன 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 யாராவது அரசார் பெற்றார் என்ன செய்யணும்? அவங்க என்ன என்ன எதிர்பார்க்குறீங்க? அதாவது கேட்டேன், உங்களுக்கு என்ன தேவை, என்ன செய்யணும் இந்த தொழிலில்? அவர் சொல்கிறா நீங்களே சொல்லுங்கன்னு சொல்கிறா. நான் என்ன என்கிட்ட சொல்லிக்க, அதாவது உங்களுக்கு இப்போ இந்த நோய்கள் வரக்குள்ள, அதாவது கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களம் கூடிய கவனம் எடுத்து அதுக்குரிய தடுப்பூசிகளை, தடுப்பு மருந்துகளை, அதே போன்று நோய் பாட்டவுடன் நோய் ஏற்ப ஏற்பட்டவுடன் உடனே வந்து பார்வையிட வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை சொன்னார். அதே மாதிரி என்கிட்ட கேட்டேன் வந்து, அதாவது நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்கள் என்று அவர் சொன்ன விடயம் என்னென்னு சொன்னால், எனக்கு அடிக்கமாய் கூறினா, நீங்கள் வந்து கிட்டத்தில் கால்நடை உற்பத்தி சொல் திணைக்களம் கழுவா களுவாஞ்சிக்குடி மிக திறமையாக இயங்கு என்று போட்டிருந்தீங்கல்ல, நீங்கள் அவங்ககிட்ட சொல்லுங்கள் கொஞ்சம். அதாவது அவங்க எனக்கு உதவி செய்கிறாங்க தான், இல்லாமல் இல்லை. ஆனாலும் எங்களோட ஆடு மாடுகள் மற்றது எதுவும் நோய்வாய்ப்படக்குள்ள தயவு செய்து இங்கே வந்து பார்த்து எங்களுக்கு மருந்து தரணும், அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கணும் என்று சொல்லுங்கள் என்கின்றதை விநியோகமாக கேட்டுக்கொண்டார். ஆனால் கால்நடை களுவாஞ்சிக்குடி கால்நடை உற்பத்தி சுகாதாரத்துறை இயங்குகின்ற நான் கூறுகிறேன். அதாவது இருபத்தி நாலு மணித்தியாலமும் இருக்கக்கூடிய ஒரு ஆறு இருபத்தி நாலு ஒரு வெட்டினரி சர்ஜன் என்ன என்ன இருபத்தி ஆறு வெட்டினரி சர்ஜன் டாக்டர் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களம் உதவி செய்யணும்.
ஓ ஓ நாலு மணி நேரம் இருக்காங்க டாக்டர். ஓ
அதே போன்று அரசு அரசார்பற்ற நிறுவனங்கள் உதவி செய்யணும். தன்னோட சுயதொழிலை ஊக்குவிக்கிறதுக்கு நடவடிக்கைகள் எடுக்கணும் என்று சொல்லி இருபத்தி நாலு மணித்தியாலமும் அலுவலகத்தில் இருக்கின்ற அதாவது மிருக வைத்தியர் என்ன மிருக வைத்தியர் இருக்கிறார் என்கின்றதை அவர் சுட்டி காட்டுறார் இருபத்தி நாலு மணித்தியாலமும்.
ம்
ஆனாலும் அவர்கள் உடனடியாக வந்து இங்கு வந்து அவங்களுடைய ஆடுகள் மாடுகள் முயல்களையும் பார்த்து ஒழுங்காக அதுக்கு தடுப்பூசி தடுப்பு மருந்து நோய்வாய்ப்பட்டால் அதுக்குரிய சிகிச்சைகளை அளிக்க வேண்டும் என்கின்றதை அவர் பார்க்கிறார். ஆனாலும் அவர் இருபத்தி நாலு மணித்தியாலமும் இருக்கின்ற ஒரு மிருக வைத்தியர் என்பதை சொல்கிறதுக்காக தயங்க இல்லை.
ஒரு டாக்டர். ம்
அதே போன்று இப்போ பார்த்தோம்னா உணவுகள் ஆடுகளுக்கு மாடுகளுக்குரிய இதற்குரிய உணவுகளை கொடுக்கலாம். அதே போன்று அந்த சிறு அதாவது கோழி குஞ்சுகள், நாட்டுக்கோழி குஞ்சுகள், அவ்வாறான குஞ்சுகளை கொடுக்கலாம். ஆகவே மற்றது இவவே முட்டையை வைத்து அடை வைக்கக்கூடிய முறையில் அந்த மெஷின்களை கொடுக்கலாம்.
ஆடை.
ஆகவே இவருடைய சுயதொழிலை ஊக்குவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆகவே எருவில் பிரதான வீதியிலே அமைந்துள்ள இந்த என்ன ஃபார்ம்னு சொன்னீங்க உங்களது?
கவி ஃபார்ம்.
கவி ஃபார்ம். அதாவது ஒரு எருவில் பிரதான வீதியிலே அமைந்துள்ள கவி ஃபார்ம். அதாவது இங்கு முட்டைகள் விற்கப்படுகின்றன, இறைச்சிக்கு ஆடுகள் மாடுகள் விற்கப்படுகின்றன, பால் விற்பனை செய்யப்படுகின்றது. ஆகவே இவருடைய சுயதொழிலை ஊக்குவிப்பது நம் அனைவரதும் கடமை அல்லவா?